சில சூழ்நிலைகள், சில ரிப்போர்ட்ஸ் நமக்கு சாதகமா வராத போது நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆகிலும் என் அவிசுவாசம் நீங்கும்படியாக சத்தமிட்டு கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது வாக்கு தத்தங்களை நமக்கு அடையாளமாக கொடுத்த தேவன், வார்த்தையை அடையாளமாக கொடுத்த வந்த தேவன் இதுவரைக்கும் உங்களை தூக்கி சுமந்து கண்ணீரினே பள்ளத்தாக்கிலிருந்து தூக்கி வந்தவர் கைவிடுவாரா பிரியமானவர்களே? விடமாட்டார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாமோ விசுவாசிக்கும் பொழுது சில நேரங்களிலே சூழ்நிலைகள் நிமித்தமாக, ரிப்போர்ட்ஸ் நிமித்தமாக, ஒரு பதட்டத்தின் நிமித்தமாக, பாரத்தின் நிமித்தமாக நம்முடைய விசுவாசத்திலே நாம விழுந்து போகின்றவர்களாய் காணப்படுகின்றோம். விசுவாசத்திலே தளர்ந்து போகின்றவர்களாய் காணப்படுகின்றோம். நாம அந்த அளவுக்கு நம்புகிறதில்லை. ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படியாக இருக்கின்றது. இது இயல்புதான் பிரியமானவர்களே. அப்படி இங்கே பார்க்கும்போது நாம தியானிக்கின்ற கிதியோனுக்கும் ஏற்படுகின்றது. அப்போ நியாயாதிபதிகள் 6வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது இரண்டு நேரத்திலே தேவனிடத்திலே ஒரு அடையாளத்தை கேட்கின்றார் திரும்பவும் கிதியோன். என்ன அடையாளம் என்றால், முதல் முறை கேட்கின்றார், நான் மீதியானரை நான் மேற்கொள்ள வேண்டும் என்றால் நான் பனி பெய்கின்ற இந்த காலத்திலே ஒரு தோலை வெளியில போடுறேன், வெளியில ஃபுல்லா காய்ந்து இருக்க வேண்டும், ஆனா தோளின் மீது மாத்திரம் பனி பெய்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படியே ஆக கடவுது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். காலையிலே எழுந்து அவன் பார்க்கிறான், சுத்தி வறண்டு இருக்கின்றது, ஆனா அந்த தோல் மாத்திரம் பனியினாலே நினைந்திருக்கிறது. அதை பிழிந்து தண்ணீரை எடுக்கின்றான். ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு, நிச்சயமாகவே இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சம்டைம்ஸ் நம்மளாலே நடக்க முடியாத அளவுக்கு மிராக்கிள்ஸ் நடந்து கொண்டே இருக்கும். அதிசயங்கள், அற்புதங்கள் நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லை, இது உண்மையாவே நடக்கா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவன் என்ன செய்யறான்னா, கிதியோன் அங்கே கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறான், கடவுளே கோச்சிக்காதீங்க, நான் இன்னும் ஒரு முறை ஒரு காரியத்தை, ஒரு அடையாளத்தை நான் கேட்கிறேன் என்று சொல்லி, இன்றைக்கு ராத்திரியிலே அதே தோலை நான் போடுறேன், ஆனா அந்த தோல் மாத்திரம் காய்ந்திருக்க வேண்டும், சுற்றி பனி இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ கடவுள் கோபித்துக் கொள்ளவில்லை பிரியமானவர்களே, அப்படியே ஆக கடவுது என்று சொல்லி அன்று ராத்திரியிலே பனி பெய்கின்றது, அந்த தோல் மாத்திரம் நனையவில்லை, அதை சுத்தி அந்த வறண்ட இடமாக இருந்ததெல்லாம் பனியிலே நினைந்திருக்கின்றது. காலையில எழுந்து பார்க்கிறான், இந்த அடையாளத்தை பார்க்கிறான். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து வைக்கின்றார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டாம் என்று சொல்லி. இது சோதனையாக நாம கருதக்கூடாது. அவன் வேதனையிலே அவன் கர்த்தரிடத்திலே மன்றாடுகின்றான். ஆண்டவர் சில நேரங்களிலே நம்முடைய விசுவாசத்திலே நாம் தளர்ந்து போகும் பொழுது ஆண்டவர் அதிலே அதை புரிந்து கொள்வார். இந்த மகன் விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்குத்தான் அடையாளம் கேட்கிறானே தவிர என்னுடைய சர்வ அதிகாரத்தை பரிசோதிப்பதற்காக பரிசேயரை போல சதுசேயரை போல என்னை சோதிக்க இவன் அடையாளம் கேட்கவில்லை. இவன் தன்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்காக அடையாளம் கேட்கின்றான் என்று சொல்லிதான் கிதியோனுக்கு அடையாளத்தை காண்பிக்கின்றார். பிரியமானவர்களே, மார்க்கு 9வது அதிகாரத்திலே நடக்கின்ற அந்த காட்சியை உங்கள் கண்முன்பாக மறுபடியும் கொண்டு வருகின்றேன். சிறு வயது முதற்கொண்டு அலக்கழிக்கப்படுகிற ஒரு பிள்ளையை ஒரு தகப்பன் கொண்டு வருகின்றான். அவனிடத்திலே இயேசு சொல்லுகிறார், இது எப்ப இருந்த நடந்ததுன்னா சிறு வயது முதல்னு சொன்ன பிறகு அப்போ இயேசு சொல்லுகிற ஒரு வாக்கியம் பாருங்க. இயேசு அவனை கண்டு 23வது வசனம் மார்க் 9 இயேசு அவனை கண்டு, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். அப்ப உடனே அந்த அப்பா என்ன தாழ்மையோடு ஜெபிக்கிறார் பாருங்க. அப்பொழுது உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவ்விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்று சொல்லி பார்க்கின்றோம். நாம கூட சில சூழ்நிலைகள், சில ரிப்போர்ட்ஸ் நமக்கு சாதகமா வராத போது நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆகிலும் என் அவ்விசுவாசம் நீங்கும்படியாக சத்தமிட்டு கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது வாக்கு தத்தங்களை நமக்கு அடையாளமாக கொடுத்த தேவன், வார்த்தையை அடையாளமாக கொடுத்த வந்த தேவன் இதுவரைக்கும் உங்களை தூக்கி சுமந்து கண்ணீரினே பள்ளத்தாக்கிலிருந்து தூக்கி வந்தவர் கைவிடுவாரா பிரியமானவர்களே? விடமாட்டார். ஆண்டவர் அந்த அடையாளத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை முழுவதுமாய் அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சூழ்நிலைகள் நிமித்தமாக, ரிப்போர்ட்ஸ் நிமித்தமாக, ஆண்டவரே பாரத்தின் நிமித்தமாக, அழுத்தத்தின் நிமித்தமாக எங்க விசுவாசத்திலே நாங்கள் சோர்ந்து போகும்போது எங்களை கர்த்தாவே நீர் ஆற்றி தேற்றி சோர்வடையாதே என்று சொல்லி தூக்கி எழுப்பி இன்றைக்கு இந்த விசுவாசத்தை கொடுத்தீரே, நன்றி கர்த்தாவே. எங்கள் அவிசுவாசம் நீங்கும்படியாக, விசுவாசத்திலே நடக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.